Vijayக்கு செக் வைத்த உயர்நீதிமன்றம். ஆ ஊனா ஆரஞ்சு பஸ்ல கிளம்புறது, சைட்ல அணில் நாளுங்க பைக்ல வராங்களான்னு பாக்குறது இல்ல. இப்போ போட்டாங்க பாரு ஹிட் அண்ட் ரன் கேஸ். புட்டிங்க சார் அந்த பஸ்ஸை ஃபர்ஸ்ட். புரட்சி போராட்டம் வாங்க போலான்னு இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா வேற. ஏன் இன்னும் நாற்பது பேரோட உயிரை நிறுத்தணுமா உங்களுக்கு? ஒரு ரோட் ஷோவை எப்படி நடத்தணும், பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஃபர்ஸ்ட் தலைமை நிர்வாகியா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்க அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும். எங்க நமக்கு போஸ்ட் போடுறதுக்கும் அதை நீக்கிறதுக்கும் டெல்லி போறதுக்குமே நேரம் போதல. அடுத்ததா சரி புஸ்ஸி ஆனந்த் சார், இந்த பார்டரை தாண்டி நீங்க அந்த பக்கம் போயிட்டீங்க, அதனால அந்த ஏரியா லிமிட் மாவட்ட செயலாளர் கேளுங்கப்பா. Pussy Anand sir be like, அப்பாடா நான் எஸ்கேப் ஆயிட்டேன். இதுக்கெல்லாம் ஒரு படி மேல போய் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் ஒரு விரல் புரட்சி, ரெண்டு கையும் தூக்கி நான் எந்த தப்பும் பண்ணல சிஎம் சார்னு ஓப்பனா சொல்லிட்டாரு. ஒன்னொன்னையும் பார்த்து மக்களையும் பார்த்து கரூர் அலுவலகத்தையும் பார்த்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் Bro நீங்க எங்களுக்காவது பதில சொல்லுங்கன்னு கேள்விகளையும் குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிருக்காங்க. What bro, it's very wrong bro. Vijayக்கு தலைமை பண்பே இல்ல. ஏன் vijay மீது வழக்கு பதிவு செய்யல? என்ன மாதிரியான கட்சி இது? கரூர் சம்பவம் it's a man made disaster, அதாவது மனிதனால உருவாக்கப்பட்ட பேரழிவு. இவ்வளவு பெரிய சம்பவத்துக்கு அப்புறமா தலைமறைவாவது Vijayக்கு ஏற்றதா அல்ல. Vijayயின் பரப்புரை வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா? ஏன் இந்த தாமதம்? ஒரு கட்டுப்படாத கலவரம் போல் இது நடந்துள்ளது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு அரசு கருணை காட்டுகிறதா? தொண்டர்கள் பின்தொடர்பவர்களை கைவிட்டு தலைவர் முதல் அனைவரும் மறைந்து விட்டனர். தவெகவுக்கு குறைந்தபட்ச பொறுப்பு கூட இல்ல. நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது. சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம். ஆதவ் அர்ஜுனா சட்டத்திற்கு அப்பாற்பட்டவரா? தவெகவுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க நீதிமன்றம். கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் தவெகவோட ஒட்டுமொத்த கூட்டத்தையும் மாதிரி இருந்துருச்சு. மக்களோட உயிரோடும் வாழ்வாதாரத்தோடும் விளையாட ஒவ்வொருத்தரும் அதற்கான எதிர்வினையை சந்திச்சுதான் ஆக வேணும். ரசிகர் பெருமக்களே, அன்பை பாராட்டுவோம், சகோதரத்துவத்தை போற்றுவோம், விழிப்போடு அரசியல் பயில்வோம், சமரசமின்றி சாமானிய மக்களோடு துணை நிற்போம்.